அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதாவது தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழி சமூகங்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க எந்த பட்டியலில் இருக்காங்கன்னு சொல்லி வந்து நம்ம பிசி, எம்பிசி, டிஎன்சி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியில் யார் யார் இருக்காங்கன்ற நம்ம பார்க்குறப்ப ஓபிசி பட்டியலில் பிறமொழியாளர் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி வந்து நம்ம நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தோம். நம்ம தமிழ் தேசியம், tamil உணர்வாளர்கள், tamil உரிமையர் பேசுபவர்கள் எல்லாமே வந்து நல்லா பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுற அப்படின்னு சொல்றாங்க. இந்திய இறையாண்மையே வந்து என்ன சொல்லுதுன்னா வேற்றுமையில் ஒற்றுமை என்றுதான் வந்து இந்திய இறையாண்மையை சொல்லுதே தவிர இந்தியாவில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே வகுப்பினர் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க எந்த இடத்துக்கும் குறிப்பிடல. மாறாக வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறாங்க. இங்க நான் நேத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க கூடாது, இவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து நான் எந்த இடத்துலயும் எதுவும் பதிவு பண்ணல. மாறாக தெரிஞ்சுக்கணும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பத்தியே தெரிஞ்சுக்கிறோன்றப்ப நம்ம சொந்த வீட்டுல இருக்கவங்க யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, என்ன தவறு இருக்கு, அவ்வளவுதான். அவங்க வந்து பொருளாதாரத்துல முன்னேறி இருக்காங்களா முன்னேறலையா, தமிழ்நாட்டுல வந்ததுனால அவங்க வாழ்வாதாரத்தை இழந்தாங்களா, எந்த சமுதாயமும் அப்படி இழந்துச்சு தமிழ்நாட்டுல வந்து? யாருமே வந்து இங்க வந்து பொருளாதாரத்தை இழந்ததாக எந்த ஒரு சரித்திரமும் இல்லை. மாறாக அவங்க உடமையோ அவருடைய பொருளோ இழந்ததாக எந்த ஒரு சரித்திரமும் இல்லை. வந்தாரை வாழ வைத்தும் தமிழகம் என்றுதான் இங்க வரலாற்றுல பேரே வாங்கியிருக்கு. அதனாலதான் இங்க இருக்க எவ்வளவு படையெடுப்பு இந்த தமிழ்நாட்டிலே வந்து ஏகப்பட்ட படையெடுப்புகளும் கற்பழிப்புகளும் கொலை கொள்ளை நிகழ்த்திய அந்த கூட்டத்தினரே வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் மக்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாருன்னு சொல்லி வந்து வரலாறு ரீதியா பேசணும்னா அது மாறாக பெரிய பிணக்கத்துல போய் நிக்குன்னு சொல்லி தான் விட்டாச்சு. ஆனா மற்ற மாநிலத்துல பூரா வந்து பாத்தீங்கன்னா அதை மனதில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி அரசியலே கிடையாது. தமிழர் நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்ற அந்த ஒற்றை கருத்துக்கு இந்திய இறையாண்மைக்கு எதிரானது என்றால், இந்திய உள்துறை அமைச்சர் ஒரிசாவில போய் ஒரிசாவை ஆளக்கூடிய உரிமை ஒரு தமிழனுக்கு எப்படி வர வேண்டும் என்று ஐயா வீர பாண்டியனை பத்தி கேட்டாரு கேள்வி. அந்த கேள்வி எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டும் இந்திய இறையாண்மை பாதிக்கவில்லையா சொல்லுங்க. ஆக இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று தகவலை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதை வரலாற்று தகவலை வரலாற்று தகவலா பாருங்க. நீங்க ஆந்திரால போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் ஆந்திராக்காரங்கன்னு சொல்லி வந்து நானும் ஆந்திரா, நான் ஒரு ஆந்திரான் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுக்காரன் சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. கர்நாடகாலையும் ஏத்துக்க மாட்டாங்க, மத்திய பிரதேசம் ஏத்துக்க மாட்டாங்க. அந்தந்த நிலத்துக்குரிய பகுதியை ஆளும் தகுதி உள்ளவர்கள் அந்த நிலத்து பகுதியை சேர்ந்தவர்கள் தான், மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான். அதைத்தான் வந்து இங்கேயும் பிரதிபலிக்கிறாங்க. உடனே நீங்க சீமான் பார்த்தே கேட்காதீங்க. சீமானை பத்தி எவ்வளவு தூரம் வந்து காணொலி போட்டுக்குன்னு சொல்லி போய் பாருங்க. நீ திராவிடம் கேட்டா திராவிடத்தை பத்தியும் பேசியிருக்கேன். ஆக இங்க எங்க மக்களுக்கு உண்டான உரிமை வேண்டும், இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். அதற்காக தான் இந்த காணொலி. சரி, நம்ம போன பார்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 சமூகங்களை பத்தி போட்டிருந்தோம். இந்த காணொலி வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப லென்த்தா போனான்னு சொல்லி சில பேர் கேட்டுக்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி ஒரு 1 2 3 4 5 6 ஒரு 7 கம்யூனிட்டி பத்தி மட்டும் இன்னைக்கு பார்ப்போம் நம்ம. இந்த காணொலி முழுக்க முழுக்க மக்களுக்கு உண்டான விழிப்புணர்வு காணொலி, மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொது விஷயம். அதனாலதான் வந்து இது வெளியிடப்படுகிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி எதுனா வந்து ஹெக்டே. ஹெக்டேன்றவங்க வந்து யாருன்னா இவங்களுடைய தாய்மொழி வந்து துளு. இவங்க வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். இவங்களும் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கொங்கு பகுதிகளிலும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், ஒசூர் அந்த பார்டர், கர்நாடகா பார்டர் ஒட்டி இருக்கிற மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரிச்சுவல் கம்யூனிட்டி. இன்னைக்கு கூட நீங்க கர்நாடகால பார்த்திருப்பீங்க, ஒரு ஆசிரமத்துல எலும்பு கூட அடிச்சிச்சு, அப்புறம் அது எலும்பு கூட இல்லை, அது அவங்களே வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு ஆளா இருக்கும். அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் வந்து இவங்களும். இவங்களோட தாய்மொழி வந்து பாத்தீங்கன்னா துளுவை தங்களுடைய தாய்மொழியாக கொண்டவர்கள். இவங்க கர்நாடக மாநிலத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தர்மபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து இவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அங்க ஹெக்டேன்னு சொல்றாங்க, இங்க ஹெக்குன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்டா முடிச்சிட்டாங்க. இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி பட்டியலில் இருக்காங்க. இவங்க பொருளாதாரத்துல தன்னிறைவு அடைந்த ஒரு சமுதாயம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பூர்வக்குடியாக இருக்கக்கூடிய அந்த ரிச்சுவல் பண்ற என்ன கேட்டகரி இருக்காங்களோ அதே கேட்டகரியில தான் வந்து இவங்களும் இருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து யாருன்னா வந்து ஜெட்டி. இவங்களோட தாய் நாடு எதுனா, தாய் மாநிலம் எதுன்னா வந்து கர்நாடகா மாநிலம். ஆனா இவங்களோட தாய்மொழி வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசுறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மல்யுத்தம் எல்லாம் வந்து புரிவாங்க பார்த்திருக்கீங்களா? இந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா மண் அந்த இடத்துல பால்லாம் ஊத்தி இந்த டங்கல் படத்துல பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி மல்யுத்தமும் பிளஸ் அக்ரிகல்ச்சரும் வந்து பாக்குற ஒரு சமுதாயம். இவங்களோட நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா. இவங்களோட தாய்மொழி வந்து பாத்தீங்கன்னா வந்து தெலுங்கு. இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய இங்க நம்ம அந்த ஒசூர் பிளஸ் சித்தூர் ஒட்டி உள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேலூர் மாவட்டம், நார்த் ஆற்காடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நார்த் ஆற்காடுல வந்து இவங்க இன்னைக்கும் இதே ஜெட்டின்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிசி பட்டியல்ல இருந்து இருக்காங்க. நேஷனலைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓபிசி பட்டியல்ல வந்து இவங்க இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது யாருன்னா வந்து ஜோகிஸ். இந்த ஜோகிஸ்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா சென்னை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜோகி ஜோகிஸ் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க சென்னை மாவட்டம், அதாவது சென்னை மண்டலம். இந்த சென்னை மண்டலம்ன்றது காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோகிஸ்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து காணப்படுறாங்க. இவங்க வந்து யாருன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த ஃபுனரல் ரிச்சுவல் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து எக்ஸாசம் அந்த மாதிரி வந்து அதாவது பேய் ஓட்டுறது, பில்லி சூனியம் சம்பந்தப்பட்டது, அப்புறம் இறுதி சடங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடியது, அந்த மாதிரி வந்து இந்த எக்ஸாசிசம் வந்து அதாவது பேய் ஓட்டுறதை வந்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடியவங்க. இவங்க நார்த் ஆர்காட்ல வந்து பாத்தீங்கன்னா வாழக்கூடிய ஒரு சமுதாயம். இவங்களுடைய நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நேட்டிவ்னு சொல்லி வந்து இவங்களுக்கு எதுவும் கிடையாது. அதாவது இவங்க வந்து நிறைய மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு காலகட்டத்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாடோடிகளா வந்து இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க பெங்காலியும் பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க, கன்னடா பேசுவாங்க, ஒரியா மொழி முதற்கொண்டு வந்து பேசுவாங்க. இவங்க கிட்டத்தட்ட வந்து விஜயநகர் காலத்துல வந்து இங்க குடியேறப்பட்டதாக தான் வந்து வரலாற்று தகவல் நம்மளுக்கு வந்து தெரிவிக்குது. இவங்க முழுக்க முழுக்க அந்த ரிச்சுவல் சம்பந்தப்பட்டது, அந்த பேய் ஓட்டுறது, அந்த பில்லி சூனியம் உள்ளிட்ட அந்த மாதிரி வந்து ஒரு உள்ள ஒரு கம்யூனிட்டி. இவங்க அக்ரிகல்ச்சர்ஸும் கிடையாது, வாரியரும் கிடையாது, மிலிட்டன்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க அந்த ஒரு பிரிவை வந்து சேர்ந்தவங்க. இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பிசி பட்டியல்ல வந்து இவங்க இருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட வந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு எடுக்கிறப்பயே அந்த சென்செக்ஸ் கணக்குலயே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து உள்ள வந்திருக்காங்க. ஆக கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி விஜயநகர படையெடுப்பு காலத்துல வந்து இவங்க உள்ள வந்திருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய கம்யூனிட்டி எதுனா வந்து கபீரா. கபீரான்னு சொல்லி வந்து இந்த கம்யூனிட்டியோட நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா வந்து கர்நாடகா. கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க கன்னட மொழி பேசுற, கன்னடத்தை தாய்மொழியை கொண்ட வந்து ஒரு சமுதாயமா வந்து இவங்க இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷர்மேன் பிளஸ் கம்ஸ் கல்டிவேட்டர், அதாவது இந்த உள்ளூர்ல வந்து மீன் பிடிப்பாங்க பாத்தீங்களா, குளம் குட்டையில அந்த மீன் பிடித்து கொண்டு, அது போக வந்து பாத்தீங்கன்னா நாற்று நடுதல், கொஞ்சம் விவசாயம் சம்பந்தப்பட்ட வந்து அது வேலையும் பாக்குறவங்க. இவங்க இன்னைக்கும் கர்நாடகாலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வெள்ளூர் உள்ளிட்ட அந்த பகுதியில வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமுதாயம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா தங்களை வந்து என்னன்னு சொல்லிக்கிறாங்கன்னா பார்வதியோட மகன்கள் என்றும் கங்காவோட மகன்கள் என்றும் இவங்க வந்து தங்களை குறிக்கிறாங்க. ஏன்னா பார்வதி அம்மையாரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவிளையாடல்ல வரக்கூடிய அந்த பறவை இன பெண்மணியா தான் வந்து அதை காமிக்கப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க மீனவர்ன்றனால வந்து அவங்க பார்வதி எங்களோட குலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறாங்க. கங்கா வந்து பாத்தீங்கன்னா வந்து காட் ஆஃப் வாட்டர். ஸோ அதனால வந்து அதையும் வந்து தங்களுடைய ரெண்டு பிரிவா பிரிஞ்சுக்கிறாங்க. ஒண்ணு நாங்க பார்வதியோட மகன்கள் ஒரு குரூப்பும், இன்னொன்று வந்து கங்கையோட மகன்கள்னு சொல்லி வந்து ஒரு குரூப்பை வந்து தங்களை வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கலரி குரூப். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிலிட்டன் ட்ரைப், அதாவது நம்ம கேரளா பகுதியை வந்து சேர்ந்தவங்க. இவங்க நாயர்ல ஒரு குரூப்பா வருவாங்க. இவங்க குரூப், அதாவது நாயர்ல ஒரு குரூப், அந்த குரூப். பட் இவங்க பேரே வந்து பாத்தீங்கன்னா குரூப் தான் சொல்லுவாங்க, கலரி குரூப். இவங்க செங்கோட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து இவங்க இருக்காங்க.
இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில வந்து களரி பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசான்களாக வந்து இன்றைக்கு இருக்காங்க. சில பயிற்சி கூடமும் வந்து பாத்தீங்கன்னா வச்சு நடத்திட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி, செங்கோட்டை, நாகர்கோயில், திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி பட்டியலில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வந்து யாருன்னா வந்து கலிங்கி அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி. இவங்களோட நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா விசாகப்பட்டினம். விசாகப்பட்டினம் தான் வந்து இவங்களுடைய பேஸு. இவங்க தெலுங்கு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க தாய்மொழியாக கொண்டவர்கள். கலிங்கி என்ற பேரை பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு ஒரு பேர் ஞாபகம் வரும், கலிங்கம்ன்ற பேர் ஞாபகம் வரும். எஸ், சவுத் ஒரிசா. அந்த சவுத் ஒரிசாவும் இன்னைக்கு இருக்க தெலுங்கானா பகுதியிலும் சேர்ந்ததுதான் கலிங்கம் என்று அந்த நம்மளுடைய இலக்கிய காலத்திலையும் ராஜராஜ சோழ காலத்திலையும் வந்து இந்த பேர் வந்து அதிகமா அடிபட்டிருக்கும். நமக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா கலிங்கராயர், காலிங்கராயர், கலியராயர் அப்படின்னு சொல்லி நிறைய பட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கம்யூனிட்டியான கல்லர்ல அந்த பிரிவா வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கான்கர் ஆஃப் கலிங்கா, அதாவது கலிங்கத்தை வென்ற தளபதிகள் கிட்டத்தட்ட குலோத்துங்க சோழனுடைய தலைமை தளபதியாக இருந்த கருணாகர தொண்டைமான். அது போக அதுக்கு முன்னாடியே வந்து ராஜராஜ சோழ மெய்க்கீர்த்தை கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து கொல்லமும் கலிங்கமும் சொல்லி வந்து அவருடைய வென்றது அந்த குறிப்பு இருக்கும். ஸோ கலிங்கா அந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா south Orissa plus north Andhra அப்படின்னு மாதிரி எடுத்துக்கலாம். இவங்க வந்து விசாகப்பட்டினத்தை வந்து பேஸாக கொண்டக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. இவங்க நார்த் ஆர்காட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கலிங்கி என்ற சாதி சான்றிதழ் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. இவங்களுடைய தாய்மொழி தெலுங்கு பிளஸ் ஒரியாவும் இவங்க பேசுவாங்க. ஏன்னா அந்த சவுத் ஒரியான்றனால வந்து அந்த ஒரிய மொழியும் பேசுறாங்க. இவங்களுக்கும் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி பட்டியலில் இருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இன்றைக்கும் நம்மளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ ஷார்ட்டாவே வந்து வீடியோ கேட்டனால நான் கொஞ்சம் ஷார்ட்டாவே முடிச்சிருக்கேன். நாளைக்கு ஒரு 10 கம்யூனிட்டியை வந்து பாத்தீங்கன்னா இதே பிசி பட்டியல் இருக்காங்க. அவங்களும் யாருன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.